அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.3 ஐந்தாவது கணக்கு. முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்கணுன்னா எத்தனை மணி நேரம், அப்போ 100 மணி நேரம். ஓகேங்களா? ஸோ 100 மணி நேரம் அப்படின்றது 24 விட பெருசு, 24 விட பெருசு. நம்ம வந்து பார்க்கக்கூடியது 12 மணி நேரம் பார்ப்போம், இல்லைன்னா 24 மணி நேரம் பார்ப்போம் கடிகாரத்தில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது 100 மணி நேரம் அப்படின்றதுனால இதை நம்ம எதால் வகுக்க போகிறோம்? 24ஆல் 100 வகுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பிறகா முன்னா அப்படின்னு பார்க்கணும். இது வந்து பிறகு, அவ்வளோதான். இந்த ரெண்டையும் தான் நம்ம இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த 100 எதால் வகுக்க போகிறோம்? 24ஆல் வகுக்க போகிறோம். ஓகேங்களா? 4 × 24 என்ன வருங்க? 96, மீதி 4. இப்போ நம்ம எழுதலாங்களா? அதாவது ஃபஸ்ட்டு என்ன எழுதணும்? வகுப்படும் எண் ஏ என்னது இது? 100. அடுத்தது கான்கரண்ட், மீதி என்ன வருது? 4. எழுதியாச்சுங்களா? வகுத்து என்னது? 24. இதுதான் மட்டு 24. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், சும்மா ரஃப்பாக 7 மணி நேரம் முற்பகல் 7 மணி, 100 மணி நேரத்துக்கு பிறகு என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மீதி எவ்வளோ இருக்குது? 4 மணி நேரம். அப்போ 7ஓட 1 கூட்டுனா 8, 8ஓட 1 கூட்டினா 9, 9ஓட 1 கூட்டினா 10, 10ஓட 1 கூட்டினா 11. ஸோ இப்போ நமக்கு டைம் என்னங்க? 11 முற்பகல். ஓகேங்களா? ஸோ இது வந்து எத்தனை நாள் கழித்து வருது? 4 நாளுக்கு பிறகு. அப்போ இதனுடைய ஆன்சர் என்னது? 11 மணி. ஏன்னா நமக்கு நேரம் தான் கேட்டிருக்காங்க. திரும்பவும் பாருங்கள், அதாவது முற்பகல் 7 மணி, 7 மணி போட்டோம். இதில் மீதி என்ன வருது? 4 வருது. ஸோ இந்த 4 7ஓட நான் கூட்டிக்கிறேன், அவ்வளோதான். அப்போ கூட்டினா என்ன வருது? 11. பிறகு அப்படின்னு எதுக்கு சொன்னோன்னா 7க்கு அப்புறம்.
7க்கு பிறகு. இதே 7க்கு முன்னாடி அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணிட்டு போகணும். பிறகுன்னு வந்ததுனால நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஆட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி கணக்கை பொறுத்த வரைக்கும் 100 மணி நேரம் அப்படின்னா 24. சப்போஸ் 22 மணி நேரம்னா 24க்கு கீழே வருது. அப்போ நம்ம 12ஆல் அதை வகுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். உங்களுக்கு இந்த சம்மில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்னா. Thank you to all.